பிரியா, பிரியா,
ஆ
ஏன் கூப்பிடும் போது ஏன்ட்டு வர?
நீங்க அழகா பிரியா அப்படின்னு கூப்பிடணும். பிரியா பிரியா அப்படின்னா அப்படிதான் வரும்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இன்னைக்கு கொஞ்சம் வீட்டு வாசல்ல ஒற்றை அடிக்கணும், எல்லா வேலையும் இருக்கு.
ம்
தண்ணி வீட்டுல ஒரு சொட்டு கூட இல்ல. நீ எந்த வேலையை எடுத்துக்கிற? வீட்டு வேலையை எடுத்துக்கிறியா, தண்ணி சமக்கிற வேலையை எடுத்துக்கிறியா?
தண்ணி சுமக்கணும்னா அங்கே போய் அடி குழாயில அடிக்கணும், சுமந்துட்டு தரணும். சரி, நம்ம உட்காந்து பார்க்குற வேலையை பார்த்துக்குவோம். நான் வீடு வாசல்லாம் சுத்தம் பண்றேன்.
அப்புறம் பேச்சு மாறக்கூடாது.
ஆ நான் தான் சொல்றேன், திருப்பி திருப்பி வாங்க.
துணியெல்லாம் மடிக்கணும், துணி துவைக்கிற வேலை இருக்கு, பாத்திரம்.
எனக்கு தெரியும்.
ஓ
போ போ. எப்படி என்னோட ஐடியா,
ஏண்டி பைத்தியக்காரி, நீ மூளைக்காரியாடி? இன்னைக்கு எனக்கு தெரியுமுடி தண்ணி வராது பைப்லன்னு. உன்னை எப்படி கோர்த்து விட்டேன் பாத்தியா? நான் தாண்டி மூளைக்காரி, நான் உனக்கு மாமியாடி, நீ எனக்கு மருமக தாண்டி. வாடி பாத்துக்கலாம்.
எப்படி நம்மளோட ஐடியா இப்படி தடுத்து தடுத்து இன்னைக்கு நாளை ஃபுல்லா ஓட்டியாரு. யாரு வரா? என்ன அத்தை வெறும் குடத்தை தூக்கிட்டு வர்றீங்க? போய் தண்ணி அடிச்சு தூக்கிட்டு வாங்களா, துணியெல்லாம் துவைக்கணும்ல.
அடி பைப்பு ஒடிஞ்சு போச்சு நேத்தேவு.
ஆ
இன்னமும் பைப்ல வேற தண்ணி வராதுன்னு சொல்றாங்க, என்னன்னு தெரியலையே.
சரி வாங்க, வீட்டு வேலையை ரெண்டு பேரும் பங்கு எடுத்துக்கலாம்.
ஆ நான் என்ன சொன்னேன்? நான் வீட்டு வேலையில ஏத்துக்க முடியாது. யார் எந்த வேலையை ஏத்துக்கிறாங்களோ அதுதான். நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாக்குறேன்.
எப்படி போய் மாட்டிக்கிட்டோங்க.
ஆ லெமன் ஜூஸ் வேலைக்கு வேலை செய்யும் போது குடிச்சா அப்படி வேலை செய்யலாம். அதுக்கு தான் லெமன் ஜூஸ் போட்டுட்டு இருக்கேன்.
காத்திருந்து காத்திருந்து காலந்து. ஐ லெமன் ஜூஸு நமக்கு தான் அத்தை போடுவாங்க. சரி வேணுமா வேலையை பார்ப்போம். லெமன் ஜூஸ் அத்தை
என்ன?
எனக்கு
ஆமா, உனக்கு தான் இப்ப ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன் நானு. இங்க இருந்து ஒரு கிலோமீட்டர் நடந்து போய் அங்க இருந்து தவிச்சு போய் வந்து கொஞ்சோண்டு ஜூஸை போட்டு குடிக்கிறனா தான் உனக்கு.
நக்கு.
போடி, போய் வீட்டு வேலையை பாருடி.
இங்க அவ முதுகெலும்பு உடையிற அளவுக்கு வேலை செஞ்சா உங்களுக்கு லெமன் ஜூஸ் வேணுமில்ல?
ம் நான் என்ன சொன்னேன் காலையிலே? போ, நீ எந்த வேலையை எடுத்துக்கிறேன்னு கேட்ட. கேட்டதுக்கு நீ என்ன சொன்ன?
ஏன் தப்புதான், ஏன் தப்புதான்.
ஆ
அவனா இதை இதை சொல்லிடுறேன்.
ம் ஃபோன் போடுறா, மாலதியா தான் இருக்கும்.
மாலதியே தான். மாலதி
சொல்லுக்கா.
என்ன மாலதியே, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
அக்கா, என் மருமகளை வேலை வாங்கிட்டு நான் ஜம்முன்னு உட்காந்து ஒரு டீ குடிச்சுக்கிட்டு இருக்கேன்ல.
இங்க அது என்ன ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கல நானு. நம்ம தான் நேத்தா பிளான் போட்டோம்ல, நேத்தே நம்ம ரெண்டு பேத்துக்கும் தெரியும் சடனு அப்படின்னு. ஆனா நம்ம ஊர்ல சடன் இல்ல, அங்க சடனு. நம்ம ஊருக்கு தண்ணி வராதுல்ல, அவளுக்கு அந்த இது தெரியல. கூறு கட்டவர் ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டு நம்ம மட்டும் முழிக்கிறாளுகள. முழிக்கட்டு முழிக்கட்டு.
சரிக்கா, என் மருமக வந்துட போறா, நீயும் பார்த்து பைய பேசு.
ஆ ஆ
அவளுக்கு காதுல கேட்டுச்சுன்னா நம்மள சும்மா விட மாட்டாளுக.
அவன் தான் வேலை பார்த்துட்டு அங்க முது பெண்டு கலண்டு போய் நிக்கிறா. நம்மளுக்கு என்ன மாலதி? சரி மாலதி, அடுத்த பிளான் போடுவோம். ம், யார் பெற்ற மகளோ யார் பெற்ற. என்னம்மா
என்ன பேசுனீங்க?
ஒண்ணும் பேசலையே.
பக்கத்து ஊரு சடோன்னு நேத்தே உங்களுக்கு தெரியும், தண்ணி வராதுன்னு நேத்தே தெரிஞ்சுக்கிட்டு காலையில இருந்து என் முதுகெலும்பு உடையிற அளவுக்கு வேலை வாங்கியிருக்கீங்க. உங்களை
உம், வேணாண்டி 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 போட்டாலே.
நீ சோறு கிடையாது, ஒரு மாசத்துக்கு கட்டு.